திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தமிழகத்தில் தொடர்ந்து மது விற்பனை அதிகரித்து வருகிறது. 5329 மதுக்கடைகள் தமிழகத்தில் காணப்படுகிறது. இதில் 500 கடைகள் மாத்திரமே மூடப்பட்டிருக்கிறது. தற்போது வரையிலும் தமிழகத்தில் மது விற்பனை அதிகரித்து வருகிறது குறிப்பிடத்தக்க காரியம். குறிப்பாக விழா காலங்களில் அதிகப்படியான மது விற்பனை நடைபெறுகிறதாக செய்தி குறிப்பு ஒன்று கூறுகிறது. மட்டுமல்ல என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நாளொன்றுக்கு தமிழகத்தில் 90 முதல் 100 கோடி வரைக்கும் ஒவ்வொரு நாளும் மது விற்பனை நடைபெறுகிறது என்பது ஒரு குறிப்பிடத்தக்க காரியம். அது மட்டுமல்ல, கடந்த 20 ஆண்டுகளில் 15 மடங்கு மது விற்பனை தமிழ்நாட்டில் இதுவரை இல்லாத அளவு அதிகரித்திருக்கிறது என்றும், 2023 அதாவது கடந்த நிதியாண்டினை ஒப்பிடும் பொழுது இந்த நிதியாண்டிலே சுமார் 8000 கோடிக்கும் அதிகமான வருமானத்தை தமிழக அரசு இந்த மதுபான விற்பனையில் ஈட்டி இருக்கிறதாக ஒரு செய்தி குறிப்பும் கூறுகிறது. ஆகவே நாம் இந்த மதுபானம் முற்றிலும் இல்லாத தமிழ்நாடாக நம்முடைய தமிழ்நாடு மாற்றப்பட வேண்டும் என்று ஜெபித்து வருகிறோம். பூரண மதுவிலக்கு சட்டம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதிலும் மட்டுமல்ல, இந்தியா முழுவதிலும் கொண்டு வரப்பட வேண்டும். ஏனென்றால் மதுபானம், போதை வஸ்துக்களால் இன்றைக்கு அதிகரிக்கும் வன்முறைகள், கொலைவெறி சம்பவங்கள், பாலியல் கொடுமைகள் தேசத்தில் ஒவ்வொரு மாநிலத்திலும் அதிகரித்து வருகிறது. மதுபானமானது பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும், பாம்பை போல கடிக்கும், விரியனை போல அது தீண்டும், முடிவிலே மரணத்தை கொண்டு வரும் என்று வேதம் சொல்லுகிறது. குடி குடியை கெடுக்கும் என்பதை அறிந்திருந்தாலும் வரும் நாட்களிலே இந்தியா முழுவதிலும் பூரண மதுவிலக்கு சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும். தமிழகத்தில் குறிப்பாக அது அமுல்படுத்தப்பட வேண்டும். சீக்கிரமாக அது செய்யப்பட அதனால் உண்டாகிற வருமானம் தவிர்த்து நம்முடைய மாநில மத்திய அரசுகள் கூடுதல் திட்டமிட்டு அதை ஒழிப்பதற்கும் நீக்குவதற்கும் தடை செய்வதற்கும் அதிக உத்வேகத்துடன் பிரயாசப்பட ஜெபிக்க போகிறோம். ஆகவே இந்த காரியங்களுக்காக முற்றிலும் மதுவிலக்கு சட்டம் கொண்டு வரப்பட நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய தேசத்திலே அதிக அளவிலே குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகிற ஜனங்கள் ஒரு பக்கம் அதிகரித்து வண்ணம் இருக்கிறார்கள் ஆண்டவரே. அதன் மத்தியிலே ஒவ்வொரு மத்திய மாநில அரசுகளும் போட்டி போட்டுக்கொண்டு மது விற்பனையை அதிகரித்து வருகிறதை நாங்கள் பார்த்து, குறிப்பாக விழா காலங்களிலும் முக்கிய நாட்களிலும் இதை அதிகமாக அவர்கள் பயன்படுத்துவதை நாங்கள் எண்ணி, குறிப்பாக விழா காலங்களில் இளைஞர்கள் புதிதாக மதுபான பழக்கத்திற்கு அறிமுகப்படுத்தப்படுகிறார்கள்.
மட்டுமல்ல, தொடர்ந்து அடிமையாய் கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. இதைக்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுடைய தமிழகத்திலும் கூட கடந்த 20 ஆண்டுகளில் இதுவரை இல்லாத அளவுக்கு மதுபான விற்பனை எங்களுடைய தமிழகத்தில் அதிகரித்திருக்கிறது என்றும், மதுபானத்தினால் உண்டாகிற வருமானம் அதிகரித்து இருக்கிறது என்கிற செய்தி குறிப்பையும் வாசித்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. 15 மடங்கு கடந்த 20 ஆண்டுகளில் ஆண்டவரே இந்த மதுபான விற்பனை அதிகரித்திருப்பது என்பது எவ்வளவு ஒரு கேடான காரியம் ஆண்டவரே. ஆண்டவரே, மதுபானத்தினால் உண்டாகிற வருமானம் தவிர்க்கப்பட்டு நல்ல திட்டங்கள் கொண்டு வரப்பட்டு அதன் மூலமாக வருமானம், ஆசீர்வாதம் எங்களுடைய தமிழகத்திற்கு, இந்தியா முழுவதற்கும் உண்டாக நாங்கள் செபிக்கிறோம். பூரண மதுவிலக்கு சட்டம் தமிழ்நாடு முழுவதும் கொண்டு வரப்பட வேண்டும். எல்லா மதுக்கடைகளும் மூடப்பட வேண்டும் ஆண்டவரே. தகப்பனே, மதுபானத்திற்கு அடிமையாக இருக்கிற ஒவ்வொரு இளைஞர்களும் சிறு பிள்ளைகளும் வாலிபர்களும் பெண்களும் முதியவர்களும் அதிலிருந்து விடுவிக்கப்பட செபிக்கிறோம். இந்த குடி வெறியின் ஆவி எங்களுடைய தேசத்தை விட்டு, எங்களுடைய மாநிலத்தை விட்டு, ஒவ்வொரு மாநிலத்தை விட்டு அகன்று போக, எங்களுடைய ஜனங்களை விட்டு விலக நாங்கள் ஜெபிக்கிறோம். அதற்கு அடிமைப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் விடுவிக்கப்பட ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.